100 ஏரி திட்ட நாயகன் அண்ணன் எடப்பாடியார். கனவு நனவாகிறதுனா என்னன்னு நீங்க பாப்பீங்க. எங்க கண்ணு முன்னாடி இருக்குது. எங்க விவசாயிகள்லாம் கண்ட கனவு இன்னைக்கு நனவா இருக்குது பாருங்க. இது ஒரு ஏரி மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட 103 ஏரி இந்த மாதிரி வறண்டு கிடந்த ஏரிகளுக்கெல்லாம் நீரை நிரப்பி விவசாயிகள் வயிற்றுல பாலை வார்த்தவர் தான் அண்ணன் எடப்பாடியார். மறந்துடக்கூடாது. 2021ஆம் ஆண்டு நெல் கொள்முதல், ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க நெல் கொள்முதல் வந்து பாத்தீங்கன்னா 94 லட்சம் மெட்ரிக் டன் தான் இருந்தது. ஆனா இவர் எடப்பாடியார் உருவாக்கின அத்திக்கடவு அவிநாசி திட்டமா இருக்கட்டும், 100 ஏரி திட்டமா இருக்கட்டும், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல திட்டமா இருக்கட்டும், இந்த அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றிய பிறகு 22, 23, 24 சென்ற ஆண்டு நெல் கொள்முதல் கிட்டத்தட்ட 1,19,00,000 மெட்ரிக் டன் உருவாக்கி தந்த ஒரே தலைவன் அண்ணன் எடப்பாடியார் என்பதை மீண்டும் உங்களிடத்திலே சொல்ல நாங்கள் மீண்டும் மீண்டும் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பு கழக உடன்பிறப்புகளே, தமிழக வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற 2026 தேர்தலில் அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் அரியணையில் அமர்ந்தால் இது போன்று பல ஏரிகளையும் குளம் குட்டைகளையும் நிரப்ப காத்திருக்கிறார் என்பதை உங்களிடத்திலே நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.
எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார்.